கருத்தை, சுகவனம் ஐயா பற்றிய கருத்தை இங்கே தெரிவித்ததற்கு மிக்க நன்றி. தற்பொழுது அறுபது கட்டுரைகளை வெளியிட்டு பதினெட்டுக்கும் மேற்பட்ட தமிழகம் மற்றும் புதுவையில் விருதுகளை பெற்று மாணவர்களுக்கு தமிழின் தொன்மையை பற்றி எடுத்துரைத்த, அது மட்டுமல்ல தன் இணையருடன் இணைந்து, இணையர் மங்கையர்க்கரசியுடன் இணைந்து இன்றளவு வரை தொல்லியல் ஆய்வுகளில் ஆய்வுப்பணிகளில் ஈடுபட்டு வரும் திரு வீரராகவன் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அவருடைய சிறப்புரையை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவருக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்க திரு சஞ்சீவி அவர்களை வருக என்று வரவேற்கின்றோம். வாருங்கள்.
ஐயா, ஒரே நாளில் உங்களுக்கு இவ்வளோ நெருக்கமாக எதிர்பார்த்து.
அனைவருக்கும் வணக்கம்னு ஒரே வார்த்தையில் சொல்லலாம். இந்த நிகழ்வை ஏற்படுத்திய திருவாளர் பாலமுருகனை பற்றி சொல்லணும்னா பெரிய செய்திகள் அடுக்கடுக்காக சொல்ல வேண்டியிருக்கும். அவருடைய நண்பர்களோடு இது மாதிரி ஒரு மரபு நடையை நடத்தி அந்த மரபு நடையில் முடிச்சுக்கிட்டு அவங்க விழுந்து அடிச்சுக்கிட்டு ஓடுவாங்க, நாளைக்கு டியூட்டிக்கு போகணுன்னு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை இல்லையா? அப்படி போகணும். போகக்கூடிய காலகட்டத்தில் எல்லாரையும் இழுத்து பிடிச்சி உட்கார வச்சு இங்கே ஒரு கருத்தரங்கு நடத்துகிறார். மரபு நடையை நடத்துகிறதே சிரமம், அதோடு இதில் ஒரு கருத்தரங்கையும் சேர்த்து இணைத்து நடத்துகிறாரு அப்படின்னு சொன்னால் அவர் எவ்வளோ பெரிய இந்த சமுதாயத்துக்கு வரலாற்றுக்கு கடமையை ஆற்றக்கூடிய நிலையில் உள்ளவராக இருக்கிறார் என்பதை முதலிலே நான் அவருக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக அடுத்ததாக பாருங்க, ஒசூர் நாங்கள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அப்படின்னு சொன்னார் ஐயா. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் ஒரு மாமகன் காலத்துக்கு பிறகு இந்த கருத்தரங்கிலேயே திருவாளர் அறம் கிருஷ்ணன், அவர் அறம் அமைப்பு வைத்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கார். அவர் சாதாரணமாக அவருடைய நிலைமையை சொல்லிட்டார். நான் ஒரு தொழிலதிபர், அட்டைப்பட்டி தயாரிக்கேன், ஐஸ்கிரீம் மாவட்ட அளவில் ஏஜென்ட் எடுத்துருக்கேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் அவர் ஒரு பட்டாளம் வச்சுட்டு அந்த ஒசூர் பகுதியில் சிறப்பாக செங்கோல் வச்சு ஒரு கருத்தரங்கையும் நடத்திருக்கார் என்றால் பெரிய விஷயம். ஒரு கருத்தரங்கு என்ன செலவாகும்? இப்போ இந்த வருஷம் நான் மூணாவது முறையாக நடத்த போகிறேன் காஞ்சிபுரத்தில். என்னங்க போன வருஷம் செலவாச்சுன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. காரணம் நீ தாங்க மாட்டேன்னு சொன்ன அப்படின்னு. பிறகு நீ வந்து இது மாதிரி எல்லாம் செய்யுங்க அப்படின்ற ஒரு கருத்தையும் வச்சுட்டார். மற்ற மகிழ்ச்சி அவருடைய அறிவுரைக்கு நன்றி. அப்படிப்பட்டவரும் இங்கே உரையாற்றிருக்கார். ஒரு கியூரேட்டர் அப்படின்னு சொல்கிறது சாதாரணமாக கியூரேட்டர் அப்படின்டுவாங்க. ஆனால் இந்த ஒருங்கிணைப்பாளர், இந்த அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் பூபதி அவர்கள், அவர் என்ன சொல்கிறார் தெரியுங்களா? டைரக்டர், மியூசியம் டைரக்டர் அதுவும். ஆனால் அவருக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லையேன்னு ஏங்குறேன். ஏன்னா இன்னும் ஓரிரு மாதங்களில் அவர் ஓய்வு பெற போகிறார். அந்த அளவுக்கு அவரால் போக முடியாது என்பது எனக்கு நல்லாவே திட்டவட்டமாக தெரியும். அப்படிப்பட்டவர் அந்த இயக்குனர் என்று இயக்குனர் என்று பல்ம பல் பல்முறைகள் பல முறைகள் அவர் வாயால் சொல்லி சொல்லி உண்மையில் அவர் இன்னைக்கு இயக்குனர் ஆகிட்டார் எங்கள் மனசில். அப்படிப்பட்டவரும் உரையாற்றினார் கிருஷ்ணகிரியை பற்றி. அடுத்து சொல்ல வேண்டும் என்றால் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற தமிழ் மணி. அவர் எப்போ எனக்கு கல்வெட்டு அனுப்பிச்சார், நான் எப்போ படிக்க மாட்டேன்னு சொன்னேன், எப்போ படித்து கொடுத்தேன் என்னன்னு எனக்கே தெரியல. நான் கொஞ்ச நேரம் எனக்கு கொஞ்சம் கடந்த ஆண்டு உடல் பாதிக்கப்பட்டதுனால நினைவாற்றல் குறைஞ்சிருக்கு. அதனால் என் நினைவு கொள்ள முடியல. நிச்சயமாக சொல்லிடுறேன். இப்போ உங்கள் இத்தனை பேர் இருக்கும் சொல்கிறேன், தனிப்பட்ட முறையில் உங்கள் வீட்டை சொல்லலை. இப்படி ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்க மனிதன் நான். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தாவது தேதி வந்து நான் வந்து பிரசாந்த் ஹாஸ்பிட்டல் வேளச்சேரியில் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வெளியே வந்தவன். அதுக்கு பிறகு அது மூணு மாதத்துக்கு அந்த இடத்த விட்டு வெளியே போகக்கூடாது, சென்னையை விட்டேன்னு சொல்லிட்டு மூணு மாதம் அங்கேயே கட்டுக்கோப்பாக இருந்தேன். ஒன்றும் கிடையாது. ஏதோ ஆய்வுக்கு போகும்போது ஒரு உண்ணி போயிட்டு இப்படி உடலில் உள்ள சேர்ந்து மண்ணீரலை கரிச்சி அரிச்சி அவன் ஹீமோகுளோபின் சுரக்கிறத தடை செய்து விட்டது. ஒரு மனிதனுக்கு சாதாரணமாக மனிதன் ஹீமோகுளோபின் ரத்தத்தில் எவ்வளோ அளவு இருக்குன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கவுண்ட் இருக்கணும். ஆனால் எனக்கு அறு அறுபத்தி எட்டாயிரம் தான் இருந்தது. இது எங்களுக்கு தெரியல. நாங்கள் வந்து என்ன நோய் மாதிரி ஜுரம், கடுமையான ஜுரம், டெங்கு காய்ச்சல் வந்துட்டுதுன்னு எங்கள் ஊரில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன் விழுப்புரத்தில் ரெண்டு வாரம். அந்த நேரம் பார்த்தா இது மாதிரி மரபு நடைக்கு நான் புதுக்கோட்டை பக்கம் என்னுடைய துணைவியாரை மட்டும் அனுப்பி வச்சேன். விழுப்புரம் மாவட்ட வரலாற்று ஆய்வு மையம் நடத்திய மரபு நடைக்கு.
அங்கே போனாங்க, பாறையில் ஏறினாங்க, நார்த்தமலைக்கு போகிற இடத்துல விழுந்தாங்க, இடுப்பை எலும்பை உடச்சிட்டு வந்து அவங்க வைத்தியத்துக்கு உட்காந்துங்க. சொந்த கதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன் நான். அப்படி விழுந்து உடைச்சிக்கிட்டு அவங்களுக்கு ரெண்டு வாரம் வந்து மூணு வாரம் பெட் ரெஸ்ட் ரெஸ்ட் சொன்னாங்க. இங்கே இடுப்பு எலும்பில் ஹிப்பு எலும்பில் வந்து வந்து கிராக் ஆச்சுன்னா ஒன்றையும் கட்டும் போட முடியாது, ஒன்றையும் போட முடியாது, பெட் ரெட்டு தான், பெட் ரெட்டுன்னு தான் அப்படி இருந்தாங்க. அவங்கள ரெண்டு வாரம் பார்த்துருந்தேன். மூணாவது வாரம் எனக்கு ஜுரம் எனக்கு தொடங்கிடுச்சு. அதுக்கு ரெண்டு வாரம் நான் பார்த்துருந்தேன். அப்படியும் ரெண்டு வாரம் சமாளிச்சுக்கிட்டு அங்கேயே இருந்தோம். அதுக்கு பிறகு ஒன்றையும் செய்ய முடியல. வேறு ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போங்க, என்னால் செய்ய முடியல டாக்டரு. அது சார் சொன்ன மாதிரி உனக்கு படிக்க தெரியும்னா படிக்க தெரியும்னு சொல்லிடு அப்படின்னாரு கல்வெட்டை. அது மாதிரி அந்த வைத்தியர் வந்து கரெக்டான வைத்தியர், என்னால் செய்ய முடியாது, நீ வேறு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் எழுதி கொடுத்தாரு. அதே என்னுடைய மகனுக்கும் மகளுக்கும் மருமகனுக்கும் டாக்டருங்க அவங்க அவங்களுக்கு அனுப்பி சொன்ன உடனே காரை போட்டு மகனும் மகளும் வந்து என்னை அழைச்சிட்டு போயிட்டாங்க. ஏழு மணிக்கு வந்தாங்க அந்த பத்தாம் தேதி சாயங்காலம். அதுக்கு பிறகு பதினோரு மணிக்கு நான் சென்னையில் இருக்கேன். அதுக்கு அடுத்த நாள் வந்து பெட்ல சார். இது என்னன்னா இந்த உண்ணி போய் இது சாப்பிட்டது எப்படி எப்படி சாப்பிட்ருக்கோம் ஏதா இருக்குன்னா இது மாதிரி வியாதி அட்டாக் ஆனவங்க யாருன்னா இருக்காங்களா? இது சொல்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்குது. யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு உலக அளவில் பார்த்துருக்காங்க. தாய்லாந்தில் ஒரு ஆசிரியம்மா இதே மாதிரி கல்வெட்டு பயிற்சியெல்லாம் படிச்சுட்டு போயிட்டு ஆய்வுக்கு போகிறவங்க, அவங்க ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு இதே மாதிரி உண்ணி அவங்களுக்கு சாப்பிட்டு அவங்களுக்கு என்னென்ன ஆன்டிபயாட்டிக் கொடுத்தாங்க அது தேடுறதுக்குன்றதெல்லாம் படித்து வச்சுருந்த டாக்டர் தான் எனக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தவர். அதனால் அது ஈஸியாக போச்சு. அவர் அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு ஆன்டிபயாட்டிக் கொடுத்து இது மாதிரி செய்தார். இது மாதிரி செய்த பிறகு தான் நான் அந்த குறைந்த காலத்திலேயே நான் குணமடைந்து வீடு திரும்ப வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டேன். இப்படி காரணம் என்ன எதுக்கு சொல்கிறேன்னா, ஆய்வு மாணவர்கள் நீங்களாம் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய முன்னாள் மாணவர்கள், கடந்த ஆண்டு மாணவரும் இருக்கார் பூபதி ஐயா, இந்த ஆண்டு மாணவரும் இருக்கார். இப்படியெல்லாம் இருந்து நீங்கள் ஆய்வுக்கு செல்லும்போது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே என் சொந்த கதை சோக கதையை உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டேன். வேறு எதற்காகவும் அல்ல. இதை இப்படிப்பட்ட தொல்லைகளும் இருக்கிறது. ஆய்வு செய்ய செல்லுகின்ற போது சில இடங்களில் இது மாதிரி தொல்லைகள் இருக்கிறது. செஞ்சி பக்கத்தில் உள்ள காட்டுக்காப்பு உள்ள போன பிறகுதான் எனக்கு இது நடந்திருக்குன்றது என்னுடைய கருத்து. வேட்டவலம் பாரதி ராஜா என்ற ஒரு ஆசிரியர் வந்து தன்னார்வலராக அவர் வந்து ஆய்வு செய்துட்டு இருக்கார்.
திருவண்ணாமலை மாவட்ட ஆய்வு நடுவத்தை சேர்ந்தவர். அவர் கூட தான் போயிட்டு இது நாங்கள் இந்த காட்டுக்காப்புல உள்ளே போகும்போது சதுப்பு நில பகுதி இருந்தது. செதுக்கு உருவங்கள், காளை மாட்டினுடைய செதுக்கு உருவத்தை பார்க்கணும் அவர் கண்டுபிடிச்சதுன்றதுக்காக போனதன் விளைவு அங்கே தான் ஏதாவது நடந்திருக்கணுன்றது என்னுடைய கருத்து. அங்கேயே வந்து கடுக்கா கோட்டை தலை பாம்புன்னு ஒன்று இருக்குது. அது கடிக்காது, அது எச்சில் உமியுமா, அது பட்டாவே ஆபத்தான், விஷமா. அதையும் பார்த்துட்டு போகிறோம் நாங்கள் அந்த வழியாக போகும்போது. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒன்று நடந்திருக்கலாம் அந்த சந்தர்ப்பத்தில், நடக்காது இருந்திருக்கலாம், வேறு எப்போவாவது நடந்திருக்கலாம், காலம் கடந்து எனக்கு இது தாக்கியிருக்கலாம். ஏதோ ஒரு நிகழ்வு. இது மாதிரி நிகழ்வுகளுக்கெல்லாம் உள்ளாகாமல் நீங்கள் உங்களுடைய ஆய்வை மேற்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இங்கே வைக்கிறேன். எச்சரிக்கையாக ஆய்வு செய்யுங்கள். ஆர்வத்தில், ஆர்வ கோளாறுல நாம் எவ்வளோ வேகத்துக்கு போகிறோம் அப்படின்றது கருணாகரனை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த முறை. அவருக்கு வேறு இப்போ வேறு திருமணம் நடக்க போதா ஒரு சில நாள்களுக்கு உள்ளாக. அவர் எச்சரிக்கை எவ்வளோ மலையே ஏறக்கூடாது. ஆனால் இந்த மரபு நடையில் எத்தனை மலை ஏறிட்டார் பாருங்க இங்கே வந்து. நம்ம இந்து சமுதாயப்படி அது சாஸ்திரம், நிச்சயம் பண்ணிட்டா மலை ஏறக்கூடாது. அதை கடந்து அவர் வந்து இந்த ஆய்வில் கலந்துருக்காங்க. இத்தனை பேரை விட்டுட்டு நாமெல்லாம் வந்து ஒன்றுமே செய்யாத ஆள், என்ன பண்ணுறது? உங்கள் முன்னில் என்னை நிற்க வச்சுட்டு பேச வைக்க சொல்லிட்டு. சரி, என்னுடைய மாவட்டத்துக்கு நான் வரேன். நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பற்றி எதையும் நான் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை இப்பொழுது. ஏனென்றால் பல பேர் இப்பொழுது சொல்லி முடித்து விட்டார்கள். இது ஒரு முதன்மையான மாவட்டம் தமிழகத்திலேயே தொல்லியல் துறைக்கு, தொல்லியல் ஆய்வுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதை அந்த கருத்தை நம்ம ஏற்றுக்கிட்ட பிறகு நம்ம அதையே வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்க வேண்டாம், வேறு சந்தர்ப்பத்தில் சொல்லுவோம். என்னுடைய மாவட்டத்தில் நான் கண்டுபிடித்த முக்கிய கல்வெட்டுகள் மட்டும் ஒரு சிலவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். இதில் முதலாவதாக கோழி கல்வெட்டு. நான் அடுத்து கோழிப்போர் உங்களுக்கு தெரியும். தமிழகத்தினுடைய இது நம் மூதாதையர்களுடைய வீர விளையாட்டுகளில் ஒன்று. கெடாச்சண்டை, ஏறு தழுவுதல், கோழிச்சண்டை. ஏறு தழுவுதலுக்கு இங்கே இருக்குது, அருங்காட்சியகத்திலே பார்த்துட்டோம். கெடா சண்டையை நம்ம சந்திரமூர்த்தி ஐயா போய் தமிழகத்தில் எம்ஜிஆர் காலத்தில் வந்து அவர் வந்து அந்த கெடா சண்டைலாம் நடத்தும் போது அவர் நடுவராக இருந்திருக்காருன்றது கேள்விப்பட்டிருக்கேன். கெடா சண்டையை நான் பார்க்கல. கெடா முட்டிக்கிறது பார்த்துக்கிறேன் தெருவில். ஆட்டுக்கிடா ரெண்டு, வெள்ளாட்டு கிடாங்க ரெண்டும் எகிரி எகிரி முட்டிக்கிறத நான் நேரடியாக பார்த்துருக்கேன். அடுத்து கழுத்தில் நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதை அப்படி தான் பார்த்துருக்கோம். அது முறையாக விதிமுறைப்படி நடத்தக்கூடியதை பார்க்கல. கோழி சண்டையும் அது மாதிரி தான். கோழி சண்டைக்கு தடை இருக்குது.
இப்போ அதனால் அந்த கோழி சண்டையில் கோழியை கண்டுபிடித்தது, கோழி சண்டையில் வெற்றி பெற்ற கோழியை கண்டுபிடித்து எந்த ஊர் எப்போ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மார்ச் மாதம் கல ஆய்வுக்கு நானும் என்னுடைய துணைவியாரும் சோத்து மூட்டை கட்டிட்டு காலையில் ஆறு ஏழு மணிக்கெல்லாம் புறப்பட்டோம். அரசலாபுரம்னு ஒரு ஊர், விழுப்புரம் டு செஞ்சி சாலையில் இருக்கிறது, ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளே. அந்த அரசலாபுரம் கோயில் ஊரை பற்றி சுற்றி பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஏன்னா சமணப்படுக்கை கிடைக்குமா, அங்கே சமணர்கள் கல்வெட்டு எதுனா கிடைக்குமா, சமண சிற்பங்கள் கிடைக்குமான்ற எண்ணத்தில் தான் நாங்கள் போனோம். ராஜா ராணி மலை பேர் அந்த பக்கம், அந்த மலைக்கு. அந்த மலையை சுற்றும் போது தான் நாங்கள் பதினெட்டு கிலோமீட்டர் அந்த மலை சரௌண்டிங்கை சு சுற்றிட்டு அதுக்கு பிறகு அந்த ராஜாராணி மலை மேலே ஏறிட்டு கீழே வந்து ஆறு மணி கைரேகை தெரியாத நேரம், மறையும் நேரம், நேரடியாக பார்க்கும்போது. அப்படி பார்க்கும்போது அந்த அரசாபுரத்தின் மையத்தில் உள்ள தெருவின் மையத்தில் உள்ள ஒரு விநாயகர் கோயில், விநாயகர் கருவறை முன்னாடி ஒரு மண்டபம், மண்டபம் நாலு கால் மண்டபம். அந்த நாலு கால் மண்டபத்தில் சனி மூலையில் இருக்க ஒரு மண்டபத்தில் ஒரு கல், பலகை கல் சாத்தப்பட்டிருந்தது. அதுதான் கோழி, வேறு எதுவும் இல்லை. அந்த நேரத்தில் எங்களுக்கு கோழின்னு உணர முடியல. இருந்தாலும் சரி, காடை விளக்கை வாங்கி எதிர்த்து வீட்டிலேருந்து பக்கத்து வீட்டிலேருந்து வாங்கி வச்சுக்கிட்டு சரி பேப்பரை போட்டு அடிப்போம், போட்டு லேசாக அடித்து தட்டினா ஏதோ ஒரு பறவைக்கு ரக்கம் இருக்குது, அது இருக்குது, மயில் அப்படின்னாங்க எங்கள் வீட்டுக்காரம்மா. மயிலாக இருக்கும் வாழை பார்த்துட்டு அப்படின்னாங்க. சரி இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத தட்டி எடுத்து அப்படியே மூட்டை கட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். அடுத்த நாள் காலையில் மறுபடியும் அதே ஆறு மணிக்கு புறப்பட்டு வந்து முதல்ல வந்து அதை படியெடுத்துட்டு போயிட்டு, என்னுடைய குரு, எனக்கு குரு வந்து ஒரு பிடபிள்யூடி அலுவலகத்தில் பணி செய்த திருவாளர் கொடுமுடி சண்முகம் தான். அவர் ஸ்டேட் ஆஃபீஸராக இருந்து அதுக்கு பிறகு தான் இறந்து போனார், ஓய்வு பெற்ற பிறகு. அப்படிப்பட்டவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கோயம்பு கோயம்புத்தூரில் தமிழ்நாடு தொல்லியல் துறையால் நடத்தப்பட்ட கோடைக்கால பயிற்சியில் ஒரு மாத காலம் படித்தவர். இல்லை இல்லை முப்பது நாள். அதுக்கு பிறகு தான் இருபத்தி நான் சொல்கிறேன், தொண்ணூற்றி நான் நடத்தும் போது நானே இருபத்தி ஏழு நாள் தான் நடத்தினேன். அதுக்கு பிறகு தான் குறைஞ்சிது, இப்படி படிப்படியாக குறைஞ்சது. அதனால் அதனால் ஒரு மாத கோடை கோடை பயிற்சி பெற்றவர் அவர் தான் எனக்கு குருநாதர். எப்படி இப்போ அரங்கிருஷ்ணன் ஏதோ வீரராகவன் வந்தார், கல்வெட்டு ஒன்று எடுத்தார், காப்பி பண்ணார், காமிச்சார், எப்படின்னு எடுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்ன மாதிரி நான் அவர் கூட போயிட்டு, அவர் கூட போகிறது கூட இல்லை, வாரந்தோறும் சனிக்கிழமை தமிழ் இலக்கிய சங்கம், விழுப்புரம் தமிழ் இலக்கிய சங்கம் என்ற லேபிளில் அந்த தலைப்பின் கீழே நாங்கள் சனிதோறும் ஆறு மணிக்கு கூடி எட்டு மணிக்கு கலைவோம். அது என்ன நாங்கள் நடத்திய பள்ளிக்கூடம் ஆங்கில வழி பள்ளிக்கூடத்தில் தான் நடத்தணும். கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு மேலே நடத்தணும்.
வாரா வாரம். அப்போ வந்து ஆசிரியர்கள் யாருன்னா, அதாவது பொது கருத்துக்கள், சமுதாயத்துக்கு தேவையான ஏற்ற கருத்துக்களை பேச்சாளர்கள் யாருன்னா வர்றோன்னா ஆசிரியர் எழுதுவார், இதாங்க தமிழ் த தமிழ் எழுத்தே அப்படின்னு போர்டில் எழுதுவார். அதை பார்த்து கற்றுக்கிட்டோம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேருமே. இதில் சீனியர் என்னுடைய வீட்டுக்கார அம்மா தான். சொல்லிக்கிறதுல எனக்கு வெட்கப்படல. என்னை விட ஒரு வருஷம் முந்தைய சேர்ந்து படிச்சவங்களும் அவங்க தான். அதுக்கு பிறகு நான் பிந்தையந்தான் சேர்ந்தேன். ஆனால் பல இடங்களில் இந்த முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு ஆண்டு காலத்தில் பல இடங்களில் பல கல்வெட்டுகள், பல முக்கியமான கல்வெட்டுகளும் கண்டுபிடிச்சு. அதில் தான் இந்த சேவல் கல்வெட்டு, அரசலாபுரம் கல்வெட்டு. இந்த அரசலாபுரம் கல்வெட்டு இது மாதிரி எடுத்துகிட்டு வந்து ஐயா கிட்ட காமிச்ச உடனே அடுத்த மூணாவது நாள் ப மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி பத்திரிகையில் செய்தி வரும் தொண்ணூற்றி ரெண்டில். இதை ராஜவேலு பார்த்தாரு. அதுக்கப்புறம் அதுக்கடுத்து பல இவர் நம்ம ஐராவத மகாதேவனா ஆவணத்திலேயே பதிவு பண்ணியிருக்காரு. அது ஒரு இடத்துல ஒரே ஒரு எழுத்து தப்பாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அந்த தப்பு உண்மையா இல்லையா சரியா செய்யணும்னு சொல்லிட்டு அடுத்த பிறகு வந்து அடுத்த ஆண்டு இதழில் மீளாய்வுன்னு ஒன்று நடத்தப்பட்டது. நமக்கு இந்த சகரை ஆண்டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டா என்ன ஊருங்க அது? அந்த பக்கம் கூழாங்குறிச்சி. கூழாங்குறிச்சி கல்வெட்டில் வரக்கூடிய இக்கும் காவும் இக்கு அல்லது கூவும் சேர்ந்து வரக்கூடிய எழுத்து அதில் ஒரே எழுத்தாக போட்டிருப்பாங்க, கூட்டு எழுத்தாக அங்கே தான் ஆரம்பிக்குது. அதே மாதிரி இந்த கோழி கல்வெட்டில் இருந்த பிறகு தான் நாங்கள் அதை அதை சேர்த்து படித்து அதை, அதுவும் காலை கதிர் எத்தனை மணிக்கு வர்றாரு, ஆறு மணிக்கெல்லாம் வந்து விழுப்புரத்தில் இருக்கார் பிடபிள்யூ ஆஃபீஸில் தான் அந்த கோழி கல்வெட்டு இருக்குது இன்றைக்கும், வேறு எங்கேயும் இல்லை. அதை வந்து பார்க்கும்போது அந்த சூரிய கதிர் சாய்வான கதிர்கள் விழுகும்போது பா அந்த எழுத்துக்களை பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அதனுடைய உண்மை உருவம் என்ன என்பதை நம்ம கூட்டி எழுத்தா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள முடியும், ஆய்வு செய்ய முடியும் என்று வந்தார். அவரோட அந்த காலை நேரத்தில் நானும் என் துணைவியாரும் போயிட்டு பார்த்து அது அந்த எழுத்துக்கு இணையான எழுத்தாக இது இருந்ததுனால இந்த வாசகம் முகையுறு மேற்சேரிக்கு ஆடி கருக்கிய கோழி, கருகிய கோழி, செத்து போன கோழி, செத்து போன கோழின்னு சொல்லிட்டாங்க. சண்டையிட்டு ஆடின்னா சண்டை செய்தல், கோழி சண்டையை பற்றி தான் சொல்லுது. அந்த ஆடி வெற்றி பெற்ற பிறகு தான் அது இறந்து போகுது. அதுக்காக நினைவு சின்னம் எடுக்கிறாங்க, அது பதிவு செய்கிறாங்க. அந்த கல்வெட்டை நாங்கள் பதிவு செய்கிறதுக்கு எங்களுக்கு முழுக்க முழுக்க அதை மீள மேலாய்வு பண்ணி மீளாய்வும் பண்ணி ஆய்வு பண்ணி மேலாய்வும் பண்ணி அந்த புத்தகத்தில் ரெண்டு கட்டுரை ரெண்டு விதமாக வந்திருக்கிறது ஆவணம் ஆவணம் இது. இது எங்களுடைய கடு கண்டுபிடிப்பில் அந்த கோழி சண்டைக்கு கண்டுபிடித்தது பெரிய மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி.
இதற்கு முன்னாடி யாருன்னா கோழி கல்வெட்டு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காரு. அச்சரப்பாக்கத்தை சேர்ந்த தமிழ் ஆசிரியர் ஒருவர், மேல்நிலைப்பள்ளியின் தமிழ் ஆசிரியர் தாமரைக்கண்ணன் என்பவர் எங்களுக்கு முன்னாடி பத்தாண்டுகளுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சார். தொண்ணூற்றி ரெண்டுன்னா அவர் எண்பத்தி ரெண்டில் கண்டுபிடிச்சி ஒரு கருத்தரங்களே அந்த கட்டுரையும் வாசித்திருக்காரு. அது புத்தகத்திலையும் பதிவாகி வந்திருக்குது. அவரே ஒரு புத்தகம் எழுதும்போது அது இந்த கோழி கல்வெட்டை பற்றியும் எழுதியிருக்கார். இது ஆனால் இதுக்கு முன்னாலேயே நாங்கள் இன்னொரு கல்வெட்டு கண்டுபிடிச்சோம் கோழிக்கு. அது எங்கன்னா திருக்கோயிலூருக்கு கிழக்கே உள்ள அணைக்கட்டு பகுதியில் உள்ள ஆவியூர் அப்படின்ற ஒரு ஊர். ஒரு அரச மரத்தடியில் கோட்டுருவத்தில் ஒரு விநாயகர் படம் இருக்குது. இப்போ நிறைய பேர் அதை கண்டுபிடிச்சி நான் கண்டுபிடிச்சின்னு போட்டுருந்தாங்கிறாங்க. இப்போ சார் சொன்ன மாதிரி தமிழ் தமிழ் தமிழ்மணி செல்வன் சொன்ன மாதிரி, தமிழ்ச்செல்வன் மணி சொன்ன மாதிரி, இது மாதிரி என் பின்னாடி நிறைய வருவதெல்லாம். அங்கே வந்து நாங்கள் பராந்தக சோழன் காலத்து கல்வெட்டு கோழி கல்வெட்டு ஒன்று கண்டுபிடிச்சோம். அந்த கோழிக்கு என்ன பண்ணுறான், வெற்றி பெற்ற கோழி கிட்டத்தட்ட ஒரு மனித உருவம் ஒரு மூணு ரெண்டரை அடி உயரத்தில் வெட்டியிருக்கான். அதுக்கு சமமாக வெட்டியிருக்கான் அந்த கோழியை, சேவலை. அந்த சேவல் அது வெட்டியிருக்கிறதோட அந்த உருவத்தை வெட்டியிருக்கிறதோட இல்லாமல் அதனுடைய கால் நகங்கள் என்னென்ன அமைப்பில் இருக்குது நல்லா தெளிவாக பார்க்க முடியும். அது மாதிரி எல்லாம் பண்ணால் அதை கத்தி கட்டிக்குதா இல்லையா நகத்தில், அதுவும் தெரியுது. இதெல்லாம் இருந்துக்கிட்டு ஆனால் எழுத்து பொறுப்பு இல்லை. அதில் கும்ப மரியாதையோடு அந்த தான் கோழிக்கு சொந்தக்காரன் அதை வெற்றி பெற்ற பிறகு அழைச்சிட்டு வர்ற மாதிரி சித்தரிச்சிருக்கான் அந்த சிற்பத்தை. இதுதான் நான் கோழி கல்வெட்டு முதல் கண்டுபிடிச்சேன். அதுக்கு பிறகு தான் அரசலாபுரம் கோழி. தொண்ணூற்றி ரெண்டுக்கு முன்னாடியே இதை கண்டுபிடிச்சி இதை செய்து ஆத்தாள்கள்லாம் கொடுத்தும் புத்தகங்கள்லாம் வெளியிட்டிருக்கோம். இது பதிவாயிருக்குது கோழி சண்டை. இது அதற்கு அடுத்து சிவப்பு வீரனுக்கு ஏதாவது இதுவரையிலும் தமிழகத்தில் நினைவு சின்னங்கள் இருக்கா, நினைவு சிற்பங்கள் ஏதாவது இருக்கா? இல்லை. காஞ்சிபுரம் தொண்டை மண்டலத்தின் தலைநகரமாக இருந்து பல்லவர்கள் அறுநூறு ஆண்டுகள் அரசாண்டார்கள் சொல்கிறோம். இதில் மகேந்திரவர்மனுடைய முதல் மகன் முதலாம் நரசிம்மவர்மன் அறுநூற்றி முப்பதிலிருந்து அறுநூற்றி அறுபத்தெட்டு வரலும் ஆட்சி செய்த மன்னன். அவனுடன் பயின்ற, அவரும் சிறுவராக இருக்கும்போது பயின்ற பரஞ்சோதி திருச்செங்காட்டன்குடியிலிருந்து வந்து சிறுதொண்டர் நாயனாராக பிறகு விளங்கக்கூடியவர். அவரோடு படித்தவர். அவர் தான் போனது சாளுக்கிய நாட்டை வாதாபிய தாக்கியது, எரிச்சது, விநாயகரை கொண்டு வந்ததெல்லாம் அவர் தான் செய்தார். இவர் இங்கிருந்து டைரக்ஷன் தான் அரசர். இப்படி தான் நடந்திருக்கு அந்த போர். இப்படிப்பட்ட நிலையில் நாங்கள் வந்து இந்த என்ன சொல்ல வந்தேன்,
தாமல் கல்வெட்டு.
தாமல் அந்த சிலம்பு வீரனுக்கு எடுக்கப்பட்ட கல்வெட்டு இப்போ அதே அறுநூற்றி முப்பதுலேருந்து அறுநூற்றி முப்பதுக்கு உள்ளே இருக்கும். அதாவது மகேந்திரவர்மனுடைய காலமாக இருக்கலாம், இல்லாட்டி நரசிம்மவர்மனுடைய காலம், முதலாம் நரசிம்மனுடைய காலத்தை சேர்ந்ததாக இருக்கலாம். அதில் இருக்கிற எழுத்து முந்து தமிழ் வட்டி எழுத்தில் இருக்குது. அதில் என்ன இருக்குதுன்னா, நாம இன்றைய காவிரி பாக்கத்திற்கு காவிதி பாக்கம்னு பேர். அவனி அவனி நாராயண சதுர்வேதி மங்கலம் என்ற பேரும் அதுக்கு உண்டு காவிரி பாக்கத்து. அந்த காவிரி பாக்கத்தை சேர்ந்த அவனுடைய மகன் காவிதி பாக்க காவிதி காவிதியார் மகன் படுவன் என்ற வாசனை அதில் வட்டெழுத்து. இப்படி ஒரு சிலம்பு வீரனுக்கு இதுவரையிலும் கண்டுபிடிக்காத நாடுகள் நிறைய பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அது மாதிரி சிலம்பு வீரன் ரெண்டு கையிலையும் க கழி வச்சுன்னு சுத்து சுற்றுற மாதிரி. இன்றைக்கி அந்த சிலை எங்கே இருக்குதுன்னே தெரியல. அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் நகரத்தினுடைய ஆணையர், அது ஆணையர் சொல்கிறதா இல்லை சேர்மேன், தலைவர், தலைவராக இருந்தவருடைய தாமல் சேர்ந்தவர் தான். அவருடைய நிலத்தில் தான் அதை கண்டெடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் அடி உயரம், பன்னெண்டு அங்குலம் அல்லது பதிமூணு அங்குலம் அகலம் இருக்கக்கூடிய சின்ன கல்ல உருவத்தில் தான் அதை வெட்டியிருக்கான் அந்த எழுத்தோட. இது ஒரு எங்களுக்கு ஒரு பெருமையை சேர்த்தது என்று சொல்லிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து நெகனூர்பட்டி சமணத்துக்கு ஏதாவது நம்ம எதனா பார்த்தோமா போனோமா வந்தோமான்னு பார்த்தா, சமணத்தை பற்றி பார்க்கும்போது நம்ம வந்து நெகனூர்பட்டி செஞ்சி வட்டத்தில் நெகனூர்பட்டின்ற இடத்துல அப்பொழுது வந்து ஏஎஸ்ஐயில் பணி செய்த திருவாளர் எஸ் ராஜவேலு அவர்கள், அது மூத்த கல்வெட்டு ஆய்வாளர்னு சொல்லுவாங்க அப்போ, அவர் உடன் நாங்கள் பயணித்தோம். அவங்க இந்த செஞ்சி வட்டம் விழுப்புரம் மாவட்டம்னா எனக்கு ஏதாவது நான் ஏதாவது பார்த்து வச்சுருப்பேன்ற ஒரு எண்ணத்தில் அவர் என்ன பண்ணார், அவர் அலுவலகத்துக்கு சூப்பரண்டிக்கு சொல்லி, அப்போது வந்து நமக்கு சிஆர் சீனிவாசன் தான் இருந்தார். அவரை வந்து இவருக்கு அவங்க அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதி இவருக்கு வந்து ஓடி கொடுக்க சொல்லி, அந்த ஓடி ஆன் டியூட்டியில் இவர் வந்து எங்கூட வந்து ஆய்வுக்கு பல இடங்களை காட்டணும், போகணும், வரணும் அப்படி வைக்கணும்னு சொல்லி அவர் கடிதம் எழுதி அதை பண்ணி அது மூன்று முறை பதினைஞ்சு நாள் பதினைஞ்சு நாள் கல ஆய்வு அவர் கூட சென்று வில்லேஜ் டு வில்லேஜ் சர்வே பண்ணும்போது தான் நாங்கள் நெகனூர்பட்டியை கண்டுபிடிச்சோம். இது எங்களுடைய மாமனார் ஐடிஐ நடத்தியிருந்த போது அவர் வச்சிருந்த ஜீப்பை எடுத்துக்கிட்டு தான் நானே என் துணைவியார் ராஜவேலு ஓட்டுநரோட சென்று அங்கே பார்க்கும்போது முதல்ல அந்த நெகனூர்பட்டியின் ஏரியின் எதுவாயில் நாங்கள் செல்லும்போது ஒரு பெரிய பாறையில் மீன் பாட்டத்தை பற்றிய ஒரு கல்வெட்டு, அதில் மீன் அந்த ஏரியில் வளர்த்து அதனால் வரக்கூடிய மகசூலை கொண்டு அந்த ஏரியை தூர் எடுக்கிறது, கரை கட்டுறது போன்ற செய்தி தாங்கிய கல்வெட்டு பெரிய பெரிய எழுத்தில்.
இது பார்த்துட்டு பிறகு நாங்கள் அதுக்கு பிறகு எங்கள் துணைவியார் அங்கேயே நின்று படிச்சுட்டு இருந்தாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு அந்த அடுக்கங்கல் என்று சொல்லக்கூடிய அந்த ஏரியினுடைய ஊர் அருகே உள்ள அந்த கரைப்பகுதியில் உள்ள அந்த அடுக்கங்கல்லை பார்க்கும்போது அதுதான் லேபிள் கல்வெட்டு ஒன்று பார்த்தோம். நான்கு வரிகளை கொண்டது. இப்போ நம்ம ஜம்பை கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரியும். சத்தியபுத்து அதியமான் நடுமான் அஞ்சி ஈத்தப்பாலின்னு சொல்லுவோம். இது வந்து திருக்கோயிலில் அதியமான் வந்து ஜமுனர்களுக்காக வெட்டி கொடுத்தா படுக்கை அப்படின்றது நம்ம எல்லாம் புரிஞ்சு யார் யார் என்னென்ன கருத்துக்களை புரிஞ்சுக்கணும் அந்த கருத்தில் புரிஞ்சுக்கிட்டு நம்ம போயிட்டுருக்கோம். அதே மாதிரி பெண்களால் வெட்டி கொடுக்கப்பட்ட, அது ஒரு அரசனால் வெட்டி கொடுக்கப்பட்டது. திருமுடிக்காரியை தோற்கடித்த பிறகு அங்கே வாழ்ந்த மக்களுக்கு, சமண மக்களுக்காக வெட்டி கொடுத்த கல்வெட்டது. இங்கே வந்து பெண்களே வந்து செய்கிறாங்க, மகளும் தாயும் மகளுமாகவே இங்கே படுக்கை வெட்டி கொடுக்கப்பட்ட செய்தி தான் இந்த நெகனூர்பட்டி கல்வெட்டு நமக்கு தாங்கி இருக்கிறது. அதில் வந்து பெரும்பொகை செக்கந்தண்ணி தாயரு செக்கந்தண்ணி செய்வித்த பள்ளி அவங்களால் வெட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி வட்டத்தில் நெகனூர்பட்டியில் தலை சிறந்த கல்வெட்டாக இதுவும் போற்றப்படுகிறது. அங்கேயே தொண்டூர் செஞ்சி வட்டத்திலே தொண்டூரில் திருவாளர் சந்திரமூர்த்தி அவர்கள் ஒரு தயிர் விற்கிறவங்க கிட்ட அவர் ஆய்வுக்கு போகும்போது தயிர் விற்கிறவங்க கேட்டாங்க, இது மாதிரி எழுத்துக்கள் எங்கன்னா இருக்குதா போகலாம் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்ட பிறகு அவர் தகவல் அறிஞ்சு தொண்ணூற்றி நான்குக்கு முன்னாடியாகவே அவர் வந்து என்ன செய்தாருன்னா அந்த தொண்டூரை போயிட்டு ஆய்வு செய்யும்போது தான் அங்கே தான் வந்து நமக்கு அந்த கல்வெட்டை செங்காயப்பன் அல்லது இளங்காயப்பன் ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது அறிஞர்களிடையே. முதல் வார்த்தையிலேயே அவர் ஏவ அகழூர் அறம், அகழூர் என்ற சேர்ந்த அந்த ஊரை சேர்ந்த மக்கள், நடுநிலை நாயகமாக இருக்கக்கூடிய மக்கள் மோசி என்பனை விட்டு அவர்களுக்கு அங்கே படுக்கை வெட்டி கொடுக்க சொல்லியிருக்கிறார்கள். அந்த படுக்கை எத்தனை என்ற எண்ணோடு இருக்கிறது அந்த கல்வெட்டு ஒன்று தான் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்தியாவில் இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நான் அவ்வளோ கல்வெட்டும் பார்த்தேன். இப்படி படுக்கை கோடு இப்போல்லாம் நாம் ஒன்று போட்டால் ரோமன் லெட்டரில் எப்படி போடுறோம், ரெண்டு போட்டால் ரெண்டு கோடு போட்டு போடுறோம், மூணு போட்டால் மூணு கோடு வெற்றிகளாக போடுறோம். ஆனால் அது ஹரிஜாண்டிலாக போட்டிருக்காங்க. ஆரம்ப காலத்தில் தமிழ் எண்கள் எழுதும்போது இது மாதிரி ஹரிஜாண்டிலாக போடுவது வழக்குன்றது பின்னாடி வரலாற்று அறிஞர்கள் எழுதிய க புத்தகங்களை படித்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது அப்போது அதில் தான் மூன்று படுக்கை வெட்டி கொடுத்திருக்கார்கள் என்பதை தெளிவாக அது சொல்லப்படுகிறது. கல்வெட்டோடு இணைந்து வரக்கூடிய செய்தி இது. என் செய்தி, எண்மானத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கல்வெட்டு நமக்கு உதவியாக. இப்படி ஆ அதனால் இப்போ நான் சொல்லிட்டு போனால் எனக்கு விடிகிற வரலும் சொல்லலாம், நான் கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன்.
சின்ன ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, சீக்கிரம் முடிங்க.
அதுவும் குறிப்பாக வந்து நாங்கள் பார்த்தவங்க.
ஒரு சின்ன ஃபங்க்ஷன் சின்ன ஃபங்க்ஷன் இருக்கு, அதில் வந்து.
அதனால் அந்த ஃபங்க்ஷனெல்லாம் நடக்கிறதுனால நீங்களும் வந்து ரெண்டு நாளாக சுற்றி சுற்றி பார்த்துட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தை வந்து அழைப்பு களைப்புலெல்லாம் உங்களோட நானும் தான் சொன்னேன், எனக்கு இருக்குது அது. அதனால் இதோடு நான் நிறுத்திக்கிறேன். ஏராளமாக இருக்குது செய்திகள் சொல்லணும்னா. ஆனால் இந்த செய்திகளை இந்த நிலையில் இந்த நேரத்தில் முடிச்சுக்கிட்டு அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது நம்ம மீளவும் சந்தித்து நம்முடைய கருத்து பரிமாற்றத்தை தொடருவோம் என்று சொல்லி, அதுபோல் ஐயா சொன்ன மாதிரி மாணவர்களை ஊக்குவித்து, இளைஞர்களை ஊக்குவித்து, கல்லூரி மாணவர்களை எல்லாம் ஊக்குவித்து இதை நாம் வந்து வரலாற்று தடயங்களை தேடுவோம், வரலாற்று படைப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.